நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, கெத்தா சூப்பர் எயிட்டுக்கு வந்துட்டோம்னு சொல்லு. எப்படி வந்து ஆப்கானிஸ்தான் கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல பப்புவா நியூகினியா வந்து வீழ்த்தி சூப்பர் எயிட்டுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்கங்க. இன்னைக்கு பப்புவா நியூகினியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல பப்புவா நியூகினியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரிப்பா, இவங்க ஆகோ ஓகோன்னு பேட்டிங் பண்ணலனா கூட ஓரளவுக்கு டீசெண்டான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு நூறு ரன்னுக்கு மேலேயாவது எடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. பப்புவா நியூகினியா பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஆப்கானிஸ்தான் வந்து அவங்கள தொண்ணூத்தஞ்சு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இதெல்லாம் ஒரு ஸ்கோரா, ஆப்கானிஸ்தான் வந்து ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கப்பா, இன்னைக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணாவது ஓவர்லேயே மேட்சை முடிச்சிருவாங்க, இப்ராஹிம் சர்தான் குர்பாஸோட பார்ட்னர்ஷிப்பே வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சரி, அதுக்கு தகுந்தாப்புல இவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்டிங்ல இருந்து அதிரடியாக விளையாடுவாங்கன்னு பார்த்தா இப்ராஹிம் சர்தான் வந்து இன்னைக்கு ரொம்ப வேகமாவே டக் அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவர் தானப்பா டக் அவுட் ஆனாரு, குர்பாஸ் வந்து நின்று வழக்கம் போல நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குர்பாஸும் அடுத்த ஓவர்லேயே நடைய கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னப்பா இவங்க ரெண்டு பேர் தான் இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸு, இவங்களே அவுட் ஆயிட்டா அடுத்து என்ன நடக்க போதோ, அடுத்தடுத்து விக்கெட் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருந்தோங்க. அப்பதான் குல்பாதீனும் அஸ்மத்துல்லாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அது குல்பாதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. நல்லா அதிரடியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்லேயே இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஒரு கட்டத்தில் வந்து அஸ்மத்துல்லா வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் குல்பாதீனும் நபியும் சேர்ந்து நல்லா விளையாண்டு பதினாறாவது ஓவர்ல இந்த மேட்சை ஏழு விக்கெட் வித்தியாசத்துல ஆப்கானிஸ்தான் ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல வந்து ஆப்கானிஸ்தான் இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் ஆப்கானிஸ்தானோட மிரட்டலான பவுலிங் தாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தானோட பவுலரான ஃபரூக்கி வந்து வழக்கம் போல சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மூணு விக்கெட் எடுத்து வந்து அசத்திருக்காரு. பத்தாவதுக்கு நவீன் உள்ள இருந்துகிட்டு நான் மட்டும் விக்கெட் எடுக்காமையா இருப்பேன், நானும் என்னோட பங்குக்கு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தாருங்க. இதனாலதான் ஆப்கானிஸ்தான் வந்து பப்புவா நியூகினியாவை அவ்வளோ ஈஸியாக வந்து ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. இதனால தான் இந்த மேட்சை வந்து ஆப்கானிஸ்தான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணது மட்டும் இல்லாமல் சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை வந்து ஆயிருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்தில் ஆப்கானிஸ்தானை வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா இந்த ஒரு குரூப்பில் வந்து அடுத்து நியூசிலாந்து தான் எப்படி வந்து சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆவாங்கன்னு நினச்சோம். ஆனால் யாருமே எதிர்பாராத விதமாக ஆப்கானிஸ்தான் வந்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணி நியூசிலாந்தை வந்து வீழ்த்தி ரொம்ப அழகாக வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. இப்போ இந்த ஒரு மேட்ச் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணி சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆனது மூலமாக நியூசிலாந்து வந்து அஃபிஷியலாக இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேருந்து வந்து வெளியே போயிட்டாங்க. உண்மையிலே ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டீம் எல்லாமே வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து சூப்பராக இந்த ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.